என் அன்பு பிள்ளையே, என் உயிரான என் பிள்ளைக்கு வாழ்க்கையின் வேகம் புரியவில்லை. தண்ணீர் எப்படி கீழே சிந்தினால் காய்கின்றதோ அந்த அளவு சீக்கிரமாக நகர்கின்றது தான் வாழ்க்கை. எல்லோருக்கும் நல்ல நேரம் வாழ்க்கையில் வேகமாக வருகின்றது. எனக்கு மட்டும் ஏன் கஷ்டங்கள் என ஆதங்கப்படுகிறாயா? உன் வாழ்க்கையில் உனக்கானது உனக்கான சரியான நேரத்தில் நடைபெறும். மற்றவர் வாழ்க்கையோடு உன்னை ஒப்பிடாதே. அவர்களின் வாழ்க்கை சாயல் வேறு, உன் வாழ்க்கையின் சாயல் வேறு. இரண்டையும் படைத்தவன் நானே. அதற்கான தேவைகள் எல்லாம் நேரம் வரும்போது நிச்சயமாக உன்னை வந்தடையும். எதற்காகவும் கலங்காதே. உன்னையும் உன் குடும்பத்தையும் மீண்டும் வேரூன்றி நிற்க செய்வேன். அந்த வேரானது பூமியின் அடியில் இருந்து மேலோங்கி வளரும் தன்மை கொண்டது. உன்னை மாற்ற வேண்டும் என்கின்ற எனது விருப்பத்தினால்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் உன்னை எட்டி பார்க்கின்றது. உன்னிடம் நிறை குறை என்பதை சூழ்நிலைகள் தான் உணர முடியும். அதை புரிய வைக்கத்தான் இந்த நிகழ்வுகளை நடத்தி வைக்கின்றேன். என் பொறுப்பு நீ நிச்சயமாக ஜெயமாக வாழ்வாய். என் அன்பும் ஆசிர்வாதமும் எப்போதும் உனக்குண்டு தங்கமே. என்று உன்னை என் இருதயத்தில் அரவணைத்து வளர்ப்பேன். உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகின்றாய். நீ நினைக்கும் காரியங்களை நம்பிக்கையோடு முயற்சி செய். வெற்றி கிடைக்கும். மகிழ்ச்சியாக வாழ்வாய். பிறர் உன்னை அவமானப்படுத்தும் போது கவலை வேண்டாம். வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள். ஒரு நாள் வாழ்ந்தால் உன்னை போல் வாழ வேண்டும் என்று உதாரணம் காட்டுவார்கள். உன் தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு குழந்தையே. பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தைகள் மனிதனை கவரும். நாம் செய்யக்கூடிய நற்செயலானது படைத்த இறைவனையே கவரும். உன்னுடைய நிழலாக நான் இருப்பேன். உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் இந்த saiappa. உன்னுடைய பிரச்சனை என்னவென்பது எனக்கு நன்கு தெரியும் குழந்தையே. எதை பற்றியும் கலங்காதே. அனைத்தையும் நான் சரி செய்வேன். குழந்தாய், உன் சுய மதிப்பினை பிறர் நிர்ணயிக்க அனுமதிக்காதே. உன்னை அன்றி வேறெவருக்கும் அந்த உரிமை இல்லை. பிறர் உன் தன்னம்பிக்கையை உருக்குலைக்க விட்டுவிடாதே. உன்னை நீ நம்பு. உன்னை ஒவ்வொரு நொடியும் வழிநடத்தும் அந்த உயரிய சக்தியை நம்பு. நான் உனக்கு மிகுந்த அன்போடும் பரிசளித்துள்ள இந்த வாழ்வினை நம்பு. நீ தகுதியானவன், அழகானவன். என்றும் என் அரவணைப்பில் நீ இருப்பாய். பிறர் ஒதுக்கி விட்டாலும் கவலைப்படாதே. நேர்மை என்ற வெளிச்சம் உன்னிடம் உள்ளவரை உலகில் உனக்கும் ஒரு நல்ல இடம் உண்டு குழந்தையே. நீ தோற்கவில்லை, நீ தோற்கப் போவதும் இல்லை. நான் அல்லவா உன்னை வழிநடத்துகின்றேன். என் பக்தருக்கு என்றும் எதிலும் எல்லா விதத்திலும் வெற்றியே. நான் இருக்கும்போது கவலை எதற்கு?
உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது எனது பொறுப்பு. அதற்காக என் குழந்தையை எப்படி எனக்கு பிடிக்காமல் போகும்? என்னை உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தைக்கு அப்பாவாக என்றும் நான் துணை இருப்பேன். இனி அற்புதங்கள் உன் வாழ்வில் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கி வந்துவிட்டாய் குழந்தையே. கூடிய விரைவில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். மனம் முரட்டுத்தனமானது, அதை எளிதில் அடக்க முடியாது. ஆனால் அதன் தயவு இல்லாமலும் கடவுளை அறியவும் முடியாது. நல்லவர்களுக்கு மட்டும் துன்பம் ஏன் தெரியுமா? உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது, நெருப்பிலிடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்தவும் முடியாது. அது போலவே தான் நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் ஒருபோதும் வீழ்ந்துவிட மாட்டார்கள். இந்த உலகில் நமக்கென யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கின்றார்கள் என்று யோசி. வாழ்க்கை அழகாக மாறும். முடியும் என்று நினைத்தால் பல வழிகள், முடியாது என்று நினைத்தால் பல காரணங்கள். உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டியது உன் தந்தையாகிய இந்த சாயியின் கடமை. இனி உன் வாழ்வில் கண்டிப்பாக நல்லதே நடக்கும் குழந்தையே. நான் தான் உனக்கு துணை இருக்கின்றேனே. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் உன்னை எப்போதும் நிலையாக வைத்திருக்கும். உன் வாழ்வானது உன் எண்ணப்படியே அமையும். உன் எண்ணத்தை எப்போதும் தூய்மையாக வைத்திரு. உன்னுடைய நிழலாக நான் இருக்க ஒருபோதும் நீ கலங்கக்கூடாது குழந்தையே. அழிவை தருவது ஆணவம், ஆபத்தை தருவது கோபம். இருக்க வேண்டியது பணிவு, இருக்கக்கூடாதது பொறாமை. கண்கண்ட தெய்வம் பெற்றோர். செய்ய வேண்டியது உதவி, செய்யக்கூடாதது துரோகம். நம்முடன் வருவது புண்ணியம், பிரியக்கூடாதது நட்பு, மறக்கக்கூடாதது நன்றி. நல்ல நாள் இன்று. மிகப்பெரிய வெகுமதி மன்னிப்பு. இவற்றை கடைப்பிடி குழந்தையே. உன் வாழ்க்கை உன்வசமாகும். பிறர் கொடுப்பது நமக்கு எப்படி போதும்? எவ்வளவு கொடுத்தாலும் அது குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் இறைவன் நமக்கு அளிப்பதோ முடிவில்லா செல்வம். யுகம் முடிந்தாலும் முடியாத செல்வம். என் சர்க்காரான இறைவன் கொடுப்பதே கொடுப்பது, மற்றவர்கள் கொடுப்பதை இதனுடன் எப்படி ஒப்பிட முடியும் குழந்தையே? கலங்காதே. உனக்கான செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையும் நான் அளிப்பேன். இனி மகிழ்ச்சியாக நீ வாழப் போகின்றா. உன்னுடன் நானும் வாழ்கின்றேன். உன் சிரிப்பை பார்த்து என் மனம் சந்தோஷமாக சிரிக்கும். நீ அழுதால் உனக்கு முன் நான் உன் saiappa உனக்காக வலியை தாங்குகின்றேன், அழுகின்றேன். என் மனம் கஷ்டம் அடைகின்றது குழந்தையே. அழாதே. உன் சிரிப்பை பார்ப்பதற்காகவே நான் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன். சிரியேன், இந்த அப்பாவுக்காக கொஞ்சம் சிரி தங்கமே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயமாக உனக்கு இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் தந்தை நான் துணை இருப்பேன். இந்த சாய்பாபாவின் ஆசிர்வாதத்தினால் உனக்கு அதிசயமிக்க நிகழ்வு ஒன்று நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கை அழகாகும். கொண்டாட தயாராக இரு குழந்தையே. எந்த வழி உன்னை இதுவரை துன்பத்தில் ஆழ்த்தியதோ அதே வழி இன்பத்திலும் உன்னை ஆழ்த்த காத்திருக்கின்றது. அன்பு குழந்தையே, நீங்கள் வலிமையுள்ளவர்கள், திறமைசாலிகள், தனித்தன்மையுடையவர்கள். உங்களது தளராத முயற்சிகளுக்கு விரைவில் நல்ல பலன் கிடைக்கப் போகின்றது. மகிழ்ச்சியோடு காத்திரு குழந்தையே. மிகவும் அழகாக இருக்க செலவு செய்ய வேண்டியதில்லை. சிரித்தாலே போதும் குழந்தையே. விதி என்று சொல்லி மனதை ஆறுதல் படுத்தி கொண்டாலும் எங்கோ ஒரு மூலையில் அதன் வலி இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆகவே தினமும் பத்து நிமிடங்களாவது எதுவும் பேசாமல் மௌனமாயிரு. அந்த பத்து நிமிடங்கள் உன் மனம் உன்னிடம் பேசுவதை நீ உணர முடியும். உள்ளத்தை அன்பால் நிரப்பு. பிறருக்கு உதவி செய். ஆனால் பிறருக்கு தீமை செய்ய ஒருபோதும் எண்ணாதே. அது மிகப்பெரிய பாவம் குழந்தையே. இந்த உலகில் நாம் வாழும் காலம் சிறியது. அதை பயனுள்ளதாக வாழ்வோம். நீ விரும்பும் இதயம் உன்னிடம் என்னவெல்லாம் எதிர்பார்க்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் உன்னை விரும்பும் இதயம் உன்னிடம் அன்பை மட்டுமே எதிர்பார்க்கும். நீ நீயாக இரு. நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே பேசு. ஏனென்றால் உன்னை புரிந்து கொள்பவர்கள் தவறாக நினைப்பதில்லை. தவறாக நினைப்பவர்கள் உனக்கு தேவையே இல்லை. தந்தையை மிஞ்சிய செல்வம் எதுவும் இல்லை. தாயை மிஞ்சிய தெய்வம் இங்கு ஏதும் இல்லை. தாய் தந்தையரை ஒருபோதும் கைவிடாதீர்கள். நடப்பவை உனது நன்மைக்கு என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்போது உனது இந்த வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக தோன்றும். உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று அழாதே. உன்னை நீ அறிந்தால் என்னாலும் மகிழ்ச்சித்தான் குழந்தையே. உன் வாழ்க்கை சரியோ தவறோ, வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வாழ்வு. அதை உனக்கு பிடித்தபடி மனசாட்சிப்படி வாழ். ஆனால் உன்னால் யாருக்கும் தீங்கேற்படக்கூடாது. நல்ல வழியில் அறநெறியில் வாழ வேண்டும் குழந்தையே. தீர்வுகள் சொல்ல இங்கு யாரும் நல்லவரும் இல்லை. தீர்வுகளை கேட்க நீ கெட்டவரும் இல்லை. மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது தடைகளற்ற வாழ்க்கை அல்ல. தடைகளை வெற்றி கொண்டு வாழும் வாழ்க்கை. உன்னிடம் அடுத்தவரை பற்றி குறை கூறுபவர் உன்னை பற்றியும் மற்றவரிடம் குறை கண்டிப்பாக கூறுவார்கள். பாதையில் உள்ள வளைவுகளும் வாழ்க்கையில் உள்ள வலிகளும் நல்ல அனுபவத்தை கண்டிப்பாக கற்றுத்தரும். யாரையும் பகைத்து கொள்ளாமல் இருக்க முடியும் என்றால் நடித்து கொண்டு தான் இருக்க முடியும் குழந்தையே. பணமும் சரி, வாழ்க்கையும் சரி, அதிக பாரத்தை சுமந்து சென்றால் கஷ்டமாகத்தான் இருக்கும். தேவையானதை எடுத்து சென்றால் அது சிரமம் இல்லாத பயணமாக இருக்கும்.
தவறை சரியாக செய்தவன் தலை நிமிர்ந்து நிற்கின்றான். நல்லதை தவறாக செய்தவன் தலை குனிந்து நிற்கின்றான். கலிகாலம் குழந்தையே, அன்பு என்பது மனிதனின் பலவீனம். ஏமாற்றப்படும் அன்பு மனிதனை மிருகமாக்கும். ஏமாற்றம் இல்லா அன்பு மிருகத்தை கூட மனிதனாக்கும். அதனால் அன்பாக இரு. நாள் முழுவதும் அன்புடன் இரு. உன் வாழ்க்கை அழகாக மாறும். உலகமே நினைத்தாலும் ஒரு உண்மையான அன்பை தர முடியாது. ஆனால் ஒரு உண்மையான அன்பு நினைத்தால் ஒரு உலகத்தையே தர முடியும் குழந்தையே. குறைகளே இல்லாத குடும்பத்தில் பிறந்து தவறே செய்யாத மனிதன் இன்னும் இதுவரை பிறக்கவே இல்லை. உன்னை மட்டும் குறை கூற உத்தமன் என்று இவ்வுலகில் யாரும் இல்லை குழந்தையே. கவலையை விடு. தாகம் தீரும் வரைத்தான் நீருக்கு மதிப்பிருக்கும். சில உறவுகளுக்கு தேவை இருக்கும் வரைத்தான் பாசம் இருக்கும். முட்டாள் பழிவாங்க துடிப்பான். புத்திசாலி மன்னித்து விடுவான். அதி புத்திசாலி அந்த இடத்திலிருந்தே விலகி விடுவான். எதுவாயினும் கடக்க பழகு. எல்லாம் சிறிது காலம்தான் குழந்தையே. அனைத்தையும் என்னிடத்தில் சமர்ப்பித்து விடு. நீ மௌனமாயிரு. உன் வேண்டுதல்கள் ஒருபோதும் வீண் போகாது. பக்தியோடு நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் துயரத்தை போக்க நான் வருவேன் குழந்தையே. கலங்காதே. கொஞ்சம் நீ உதாசீனப்படுத்தினாலும் உன்னுடையது எதுவும் உன்னிடம் இருக்க விரும்பாது. பல நாள் கழித்து தேடினாலும் பழையது போல் திரும்பாது. நாம் ஒருவருடன் எவ்வளவுதான் நெருக்கமாக இருந்தாலும் நாம் வேறொருவர்தான் என்று காட்டி விடுகின்றனர் சில நேரங்களில். நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம் தங்கமே, அதில் தவறில்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்துபவர்களை திரும்பக்கூட பார்க்கக்கூடாது. அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. என்று இருக்கும் இன்பமும் துன்பமும் நிரந்தரம் இல்லை. ஆனால் நாம் செய்யும் நன்மையும் தீமையும் நிரந்தரமானது. என்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் அதற்கான பலன் கிடைக்கும். விதி என்று நீ எதையும் விட்டுவிடாதே. இறைவனிடம் தொடர்ந்து வேண்டு. விதிவிலக்கென்று ஒன்றுள்ளது. இறைவன் திருவடிப்பட்டு நம் தலையெழுத்து மாறும். நீ விரும்பாத துன்பமே உனக்கு வரும்போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து சேராதா? நல்லதே நினை, நல்லது மட்டுமே நடக்கும். யாரிடமிருந்தெல்லாம் நீ விலகி இருக்க வேண்டும். ஏமாற்றுபவர், மதிக்காதவர், தேவைக்கு மட்டும் பயன்படுத்துபவர், அவதூறாக விமர்சனம் செய்பவர், நம்பிக்கை துரோகம் செய்பவர், இவர்களிடமிருந்து நீ சற்றே விலகி இரு தங்கமே. அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வலிகளால் உணர்த்தும். உணரும் வரை உண்மை கூட பொய்த்தான். புரியும் வரை வாழ்க்கை கூட புதிர்த்தான். மண்ணில் வாழ்வதற்குத்தான் பணம் வேண்டும். மற்றவர்கள் மனதில் வாழ்வதற்கு நல்ல குணம் இருந்தாலே போதும். செய்யும் குற்றத்திற்கு அவ்வப்போதே தண்டனை கிடைக்கவில்லை என்றால் தண்டனை கடுமையாகிக் கொண்டிருக்கின்றது என அர்த்தம்.
உன் தற்போதைய நிலைமை மாறி அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். உலகத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டாம். உலக மக்கள் உங்களை ஒருபோதும் ஆதரிக்க மாட்டார்கள். உன்னுடைய நல்ல குணங்களை பார்க்க மாட்டார்கள். ஆனால் நீ என்னவென்று எனக்கு தெரியும். அதனால்தான் உன் வாழ்க்கையில் நான் வந்திருக்கின்றேன். Sai நாமம் உச்சரிப்பதால் கஷ்டங்கள் விலகுவது மட்டுமல்ல, வர இருந்த கஷ்டங்கள் கூட கால் தெறிக்க ஓடிவிடும். குழந்தையே, நீ இருக்கும் இடம் தேடி வந்து நான் உனக்கு உதவுவேன். பல நாள் காத்திருப்பை ஒரு நாள் பலனாக நீ பெறுவாய். கடவுள் கவலையில்லாத வாழ்க்கையை யாருக்குமே தருவதில்லை. ஆனால் கவலையை தாங்கும் மன வலிமையை கேட்டால் கண்டிப்பாக தருவார். ஒருவரிடம் இருந்து கிடைக்கும் அன்பு இறுதி வரை கிடைக்குமாகின் அது உறவல்ல, வரம். குழந்தையே, saiappa மீது நீ கொண்ட உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. பிறருடைய உழைப்பை பொருள் உள்பட இலவசமாக ஒருபோதும் பெறாதே. அது உன் வாழ்க்கையில் ஒரு விதியாக இருக்க வேண்டும். எல்லா நாட்களும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. கவலையை விடு. Sai நாமம் சொல். என் வைரமே, Sai சத்சரிதத்தின் பாதை எளிமையானது, நேர்மையானது. இது படிக்கப்படும் இடமெல்லாம் துவாரகாமாயி. ஆகவே சாயியும் அங்கு நிச்சயம் வாசம் செய்வார். எங்கு Sai சத்சரிதம் படிக்கப்படுகின்றதோ அங்கு சாயி எப்பொழுதும் பிரசன்னமாயிருக்கின்றார் என்பதே நிதர்சனமான உண்மை. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணங்கள் பூர்த்தியாகிவிடும். அன்பு காட்டுபவர்கள் அழகாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர்கள் அன்பு உண்மையாக இருந்தாலே போதும். கண்ணீரிலும் மனவேதனையிலும் நீ தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய். saiappa கரம் கொண்டு உன்னை காப்பாற்ற வந்துள்ளேன். கலங்காதே தங்கமே, எல்லோரையும் நம்பு. ஆனால் நீ நம்புகின்ற அளவிற்கு அவர்கள் உண்மையாக இருக்கின்றார்களா என்று யோசித்துக்கொள். என் கைகள் உன்மீது தான் இருக்கும். சாயியின் குழந்தையாயிற்றே நீ. எப்படி உன்னை கைவிடுவேன்? உன் கஷ்ட காலங்களில் சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன்னுள் இருக்கும் கவலைகளை ஒருபோதும் பிறரிடம் சொல்லாதே. உன்னை மகிழ்விக்க நான் இருக்கின்றேன். கர்மங்களை குறைத்து கொள்ள வழி அதை தைரியமாக அனுபவிப்பதே. நீ எப்போதும் என்னை நினைத்துக் கொண்டிருந்தால், என் பால் நம்பிக்கை கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் கொடுக்கின்றேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாமல் நான் செய்கின்றேன். உன்னில் இருக்கும் நானே அதை சுமக்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.